விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாங்கள் இப்போ எங்களுடைய பார்வை அப்படி திரும்புகிறோம், திருப்பி ஆஸ்திரேலியா பக்கம் போறோம்.
ஆஸ்திரேலியா பக்கம் போக போறோம். ஆஸ்திரேலியாவில் படகு மூலமாக நிறைய பேர் போறாங்க. இப்ப கொஞ்சம் போகக்கூடாதுன்னு சொல்லி சட்டவிரோதமாக யாரும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி படகு மூலமா போறதெல்லாம் இப்ப குறைஞ்சிருக்கு.
ம்
இப்ப கனடா முகமும் குறைஞ்சிருக்குது.
ம் ம்
இப்ப கனடா விசாவில் கொஞ்ச நாளா அந்த ஃபீவர் இருந்தது தானே, இப்ப அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
ஆமாம், தெரிந்து விட்டது உண்மை.
ஓ,
அங்கே சென்றாலும் வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது.
அங்கே மட்டுமில்லை, எல்லா இடமும் தான். லண்டனாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், வேலை பிரச்சனை, குடியுரிமை பிரச்சனை,
இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதால இப்ப இந்த உள்நாட்டிலையும் நாட்டில் இங்கே எங்கட நாட்டிலே ஏதாவது வேலையை தேடி செய்யலாமான்ற மாதிரி ஒரு சில எண்ணங்களும் பலருக்கு வந்திருப்பதாக தெரிய கிடைக்கிறது.
ஓ தெரிய கிடைத்திருக்கிறது.
இப்படி இருக்கும்போது ஏன் நாங்கள் இந்த வெளிநாட்டு கதைகளெல்லாம் கதைக்கிறோம், அதோடு இதையோடு அதை சேர்த்து ஏன் கதைக்கிறோம் என்றால் ஒரு பழைய கதை ஒன்று.
பழைய கிட்டத்தட்ட 55 வருடங்களுக்கு முன்பு ஒரு மூழ்கிய கப்பல் ஒன்று மூழ்கி இருக்கு. சரியா?
ஆமா ஆமா.
MV நுங்கா என்கின்ற கப்பல் வந்து ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போது
இப்போது கண்டுபிடிக்கிறது. 1969ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நியூ சவுத் வேல்ஸ்ல இருந்து, அந்த துறைமுகத்தில் இருந்து தான் 26 பணியாளர்களுடன் இந்த கப்பல் புறப்பட்டு சென்றிருக்கிறது.
ஆனா புயல் அடித்ததுல புயல்ல சிக்கொண்டு மூழ்கி போயிருக்கிறது. இதுல மீண்டவர்கள் அதே போன்று மாண்டவர்கள் இப்படி பற்றி நிறைய விஷயங்கள் அப்போதே இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டன.
உயிர் தப்பினவர்கள்,
இப்படி இருக்கும்போது தான் அந்த கடல்ல இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கப்பல் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
அதனுடைய சிதைவுகள், பாரிய தேடுதல்.
ம்
இது வந்து சும்மா தேடுதல் கிடையாது.
ம்
நிறைய நாட்கள் செலவழித்து நிறைய பணியாளர்களுடன் தேடுதல் மேற்கொண்டிருந்தாங்க. இப்போதுதான் அந்த சிதைவுகள் ஒவ்வொன்றா ஒன்றாக கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
பாருங்களேன், கடல் எவ்வளவு ஆழமானதாக இருக்கின்றது. இவ்வளவு விஞ்ஞான புரட்சிகள் இருந்தாலும் கூட கடலின் ஆழத்தை நாங்கள் இப்படியெல்லாம் செய்திகளை கேள்விப்படுகின்ற போது மிரண்டு போகிறோம். அட, இவ்வளவு கடல் ஆழமாக இருக்கிறதா பாருங்களேன், இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்க முடிந்திருக்கிறது என நிலவை நோக்கி பயணிக்கிறோம், நிலவிலே புரட்சி செய்கிறோம், தடம் பதிக்கிறோம், கொடி கட்டி பறக்கிறோம் என கடலுக்குள் நடப்பதை கூட எங்களால் இவ்வளவு ஆண்டுகள் கடந்துதான் கண்டுபிடிக்க முடிகிறது. அந்த அளவுக்கு கடல் அப்படின்றது ஒரு தனி ஒரு பெரிய ஒரு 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 கடல் கடல், அதான் கடல் போலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அது ஒரு தனி உலகம் என்ன.
அதான தனி உலகம், தனி உலகம்.
நாங்கள் சில உலக நடப்புகளை பற்றி பார்க்கின்ற நேரத்திலே அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் தானே நெத்தன்யாகு அவர்கள். அவருக்கு கடும் எதிர்ப்புகள் இருக்கின்ற, உலக அளவிலே எதிர்ப்புகள் இருக்கின்றன. இப்ப இஸ்ரேல் காசா பிரச்சனை இப்ப நிறைய காலமா போயிட்டு இருக்கு. இதுல நிறைய பேர் உயிரிழந்தும் போயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 40,000 பலஸ்தீனிய மக்கள் உயிரிழந்திருப்பதாக தெரிய கிடைக்கிறது. இன்னும் பலர் 90,000க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமையில் அமெரிக்காவிலே நெத்தன்யாகு கால் தடம் பதித்தார். அங்கே சென்று பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக, அதாவது சில சில விஷயங்களை பற்றி கலந்துரையாடுறதுக்காக அமெரிக்க தலைவர்களோடு. அதுக்கு அங்க இருக்கிறவங்க கடும் எதிர்ப்பை வெளியிட்டார்கள். ஏனென்றால் இவர் இன படுகொலை செய்கிறார் என்று இவருக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். அதில் இந்த ஒரு கட்டத்தில் அமெரிக்க கொடியை எரிக்க ஆரம்பித்தார்கள். அமெரிக்கா ஏன் இவரை இப்படி வைத்து தாளாட்டுகிறது என்றெல்லாம் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டார்கள். அமெரிக்க கொடியை எரித்தார்கள். அது மட்டுமல்ல, இவருடைய அந்த கொடும்பாவி எரிக்கப்பட்டது, நெத்தன்யாகுடைய கொடும்பாவி, அவருடைய அதாவது அவருடைய உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. இப்படி பல விஷயங்களுக்கு பிறகு கடுமையான பரபரப்பு ஏற்பட்டது. அதனால் அங்கே திரண்டு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்த ஆயிரக்கணக்கான மக்களை கலைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தது அமெரிக்கா போலீஸ். இப்போ 200க்கும் அதிகமானவர்களை கைது செய்தும் இருக்கிறார்கள் இந்த எதிர்ப்பு சம்பந்தமான விஷயத்தில். இதில் இந்த துணை ஜனாதிபதியாக தற்போது இருக்கின்ற கமலா ஹாரிஸ் அவர்கள் இருக்கிறார்கள் தானே, அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி.
ஆமா,
அவர்தான் இப்போ அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக களம் குதிப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகி இருக்கின்றன. இந்த நிலைமையில் அவர் சொல்லியிருக்கிறார், அமெரிக்காவினுடைய கொடியை எரித்தது பிழை, தேசப்பற்றில்லை, நாட்டின் மீது பற்றின்மையை காட்டுகிறது என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு என்ன எதிர்ப்புகள், உங்களுக்கு என்ன விதமான கோபங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு நாட்டினுடைய, நீங்கள் வாழும் நாட்டினுடைய கொடியை எரிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை கமலா ஹாரிஸ் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
கொடி எரியக்கூடாதானே. இப்படி நாங்க ஆப்பிரிக்க நாடான எத்தியோ பக்கம் போயிட்டு வரலாம். எத்தியோப்பாவில இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கடும் மழை நவா. அங்க வந்து தொடர்ந்து இப்ப கொஞ்ச நாளா கடும் மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகிறது. அதே மாதிரி இந்த மண் சிதைவுகளினால் நிறைய மக்கள் அங்கே பலியாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிலச்சரிவில் இப்ப பலி ஆனவர்களுடைய எண்ணிக்கை 257 உயர்த்தப்பட்டிருக்கிறது, உயர்ந்து காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமான உடல்கள் இன்னும் அந்த மண் சரிவுக்குள் புதைந்து மீட்பு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது எத்தியோப்பியாவில். எத்தியோப்பியா.